எல்லோருக்கும் வணக்கம். திருப்பாவை 9வது பாசுரத்தின் விளக்கத்தை பார்ப்போம். திருப்பாவை 8வது பாசுரத்தில் பகவான் கிருஷ்ணரின் வீர செயல்களை புகழ்ந்து தன் தோழிகளை எழுப்பிய ஆண்டாள் இந்த பாசுரத்தில் எப்படி சோம்பலை முறித்து பகவானின் நாமங்களை சொல்லி அவரை அடைய வேண்டும் என்று சொல்கிறாள். தூமணி மாடத்து சுற்றும் விளக்கரிய. தூமணி மாடத்து என்றால் தூய்மையான மணிகள். அந்த காலத்தில் முக்கோண வடிவில் ஷெல்ஃப் போல் சுவரின் மீது கட்டியிருப்பார்கள். அதில் விளக்கை ஏற்றி வைத்திருப்பார்கள். சுற்றும் விளக்கெரிய, மாடத்தில் உள்ள விளக்கு சுற்றும் நாலாபுறமும் எரியும். தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும். தூபம் கமழ என்றால் நறுமணம் தரும் தூபம். இங்கே ஊதுபத்தி அல்லது சாம்பிராணி கூட சொல்லலாம். துயிலணை மேல் கண் வளரும். தூங்கும் படுக்கையின் மீது கண் மூடி தூங்குகிறாயே, யார் தூங்குகிறாள் என்று பார்ப்போம். மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய். மாமான் மகளே, மாமா மகளே, படுக்கையில் தூங்குகிறாயே, மணிகள் பொருந்திய கதவின் தாழ்பாலை தெற என்று கூறுகிறாள் ஆண்டாள். மாமீர் அவளை எழுப்பீரோ உன் மகள்தான். இங்கே மாமி என்று யாரை கூப்பிடுகிறாள்? அந்த காலத்தில் பக்கத்து வீட்டுக்காரர்களை கூட மாமா மாமி என்று உரிமையுடன் கூப்பிடுவார்கள். இங்கே மாமி என்று கூப்பிட்டு உங்கள் மகளை எழுப்பிவிடுங்கள் என்று கேட்கிறாள். உன் மகள்தான், உன் மகள்தான் என்ற வரி அடுத்த வரியோடு இணைகிறது. உன் மகள் என்ன என்று கேட்கிறாள். ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ. ஊமையா, அவள் என்ன பேச மாட்டாளா? அல்லது செவிடா? நான் பேசுவது அவள் காதில் விழாமல் செவிடாக இருக்கிறாளா? அனந்தலோ, அவள் என்ன சோம்பேறியா என்று மாமியிடம் கேட்கிறாள். ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ. ஏம என்றால் காவல் என்ற அர்த்தம். பெருந்துயில் என்றால் நீண்ட நேரம் தூங்குவது என்ற அர்த்தம். மந்திரப்பட்டாலோ, யாராவது அவளை மந்திரம் செய்து காவலில் வைத்து நீண்ட நேரம் தூங்க வைத்து விட்டார்களா என்று தன் தோழியின் அம்மாவிடம் கேட்கிறாள். மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று. மாமாயன் என்றால் பல மாயங்களை செய்பவர், மாயம் செய்து பெரிய மாயக்காரராக விளங்குபவர். மாதவன் லக்ஷ்மியின் கணவர், வைகுந்தன் வைகுண்டத்தின் தலைவர், வைகுண்டத்தில் இருப்பவர், வைகுண்ட பதவியை தருபவர்.
நாமம் பலவும் நவின்றேலோர் எம்பாவாய். இதுபோல பல நாமங்களை சொல்லி, விஷ்ணு சகஸ்ரநாமம் போன்ற 1000 நாமங்களை சொல்லி நவின்றேலோர் எம்பாவாய். இதுபோல பல நாமங்களை சொல்ல வேண்டும் பாவையே என்று முடிக்கிறாள் ஆண்டாள். நாமும் திருப்பாவை 9வது பாசுரத்தை படித்து ஆண்டாள் சொன்னபடி பகவானின் நாமங்களை நாம் உச்சரித்து பகவானை வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலணை மேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய் மாமீரவளை எழுப்பீரோ உன்மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாலோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோரெம்பாவாய்.